சொக்கனும் பார்வதியுமாக
ஆமையா
சொக்கட்டங்கால் மண்டபத்திலே சுவாமி புரட்டி விளையாடி இருக்கிறார்கள்.
இருக்கின்றார்கள்.
அவர்களை சூழ முப்பத்து முற்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களும் சூழ்ந்திருக்க அம்மையப்பன் இரு பேர்களும் சொக்கட்டங்காலே விளையாடி இருந்தார்கள்.
ஆமா, ஆ சூழ்ந்திருக்க ஆ இருந்தார்கள்.
அப்ப நந்தி தேவன் இந்த கூட்டத்தை விலக்கி செல்ல அரக்கன் கீழக்கோட்டை வாசல் இருக்கே தெய்வேந்திரனுடைய கொலுச்சபை.
ஆஹா, ஆ கொல்லி சபை
பூங்காவன தோட்டத்துக்கு அதிபதியே தெய்வேந்திரன் தான்.
அதேதான் அதேதான்.
சிவனை நம்ம முத முதலா பார்க்க போறோம்.
ஆமா,
சும்மா போனா நல்லா இருக்குமா?
இருக்காது.
நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம்னு வைங்க, இப்ப இந்த அம்மாவை பார்க்க வரோம்னா சும்மா வர முடியுமா?
என்னாகும்? என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
அவளுக்கு ஏத்த ஒரு தேங்காய் பழம், பத்தி சூட, வெத்தலை பாக்கு, பூவு.
சரி, அம்மன் கோயிலுக்கு வந்தா என்னது?
ஆ ஆமா,
தேங்காய் பழம், பத்தி சூடம், ஒரு மாலை. மாலை வேணும்ல, தேங்காய் பழம்.
மாலை பூவு. அம்மா
சரி, அம்மாள் கோயிலுக்கு வந்தா இப்படி கொஞ்சம் மஞ்சனையும் கொண்டு வரலாம்.
ஆ இத்தனையும் இல்லாம வர முடியுமா?
ஆ மஞ்சள் பொடி கொண்டு வரலாம்.
அப்ப உலகத்துக்கே கடவுளாகப்பட்ட சிவனை பார்க்க போறோமே, சும்மா போனா நல்லா இருக்குமா?
சரி, இந்த இந்த சிவராமன் அங்கே கும்பிட வந்தா இப்பேற்பட்ட பொருள்களை கொண்டு வரணும்.
நான் கொண்டு வருவோம்.
இந்த மாயாண்டி சுடலை கருப்பசாமியை கும்பிட போனா எப்படி போகணும் தெரியுமா?
எப்படி போகணும்?
ஒரு நல்ல மாலை, செவ்வரளி மாலை,
பெரிய பெரிய மாலை. ஆமா,
செவ்வரளி மாலை ஒன்று, தேங்காய் பழம், பத்தி சூடம்,
ஒண்ணு. ஆமா, பத்தி சூடம்.
வாழைப்பழம் சொல்லிட்டோம்ல, வாழைப்பழம் எல்லாம் சேர்த்து ஏழு பழம் இவ்வளவும் சேர்த்து ஒரு ஆப்பு.
ஆமா, வாழைப்பழம் ஒரு ஏழு பழம். ஆமா, சேர்த்து என்ன ஆப்பு?
ஆப்பு ஆப்
பெரிய
ஆப்பு அந்த ஆப்பு இல்லை, ஏன் அந்த ஆப்பு இல்லை, அதாவது எம்சியில
ஆ சரி.
நீ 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 சாமிக்கு ஆப்பு கொண்டு வரேன்னு வச்சுக்க, சாமி உனக்கு ஆப்பு வச்சிருவாரு.
ஒரு எம்சியில ஒரு ஆப்பு. சரி, அதாவது சுடலைக்கு வந்து அதை கொண்டு போனா தான் அந்த சாமிக்கு ஏற்றுக்கிட்டு வரான்.
அம்மா பிறகு
நான் ஒரு நாள் இப்படி சுடலை சாமியை கும்பிட இவ்வளவு தயார் பண்ணி இடுப்பில் ஆப்பை சொருவிட்டு போனேன்.
ஆ ஆ ஆப்பு சொல்லிட்டு போனீரோ?
ஆமாம், எங்கே போனேன்?
சரி, எங்க போனீரு?
சீவலப்பேரிக்கு போனேன்.
ஒரு சீலப்பறிக்கு.
சீவலப்பேரியில் போய் ஆற்றுக்கிட்ட போயிட்டேன்.
ஆ சரி,
ஆற்றுல தண்ணி நல்லா கடகடன்னு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏகப்பட்ட தண்ணி வெள்ளம்.
ஆமாம், ஆனால் மற்ற சாமான்களெல்லாம் வச்சுருக்கேன், தேங்காய் பழம் பற்றி சூடமெல்லாம்.
சரி. ஆ எல்லாம் பத்திரமா இருக்கு.
இந்த பாட்டில் அங்கிட்டும் இங்கிட்டும் உருண்டுக்கிட்டு வருது.
எங்க எதிர வச்சிருந்த உருண்டு வருது?
வயத்துக்குள்ளே வச்சுருந்தேன், இங்கே உருளுது
ஆ
இதை வைப்போமா வைக்க வேண்டாமா?
அங்கே உருளுது. ஏ இதுக்கு மேலே வச்சுருந்தோம்.
ஆ
பாட்டில் வம்பா போம் சுடலைக்கு போய் சேர்ந்துக்கிறாருன்னு ஆற்றுல தண்ணியை கோதனேன்.
சரி. ஆ
அங்கன்னு ஒரு டப்பா இருந்துச்சு,
அதில் ஒரு எவனோ ஏதோ கழுவிட்டு போட்டுதான் ஒரு டப்பா.
டப்பாவில் ஊற்றுனேன்,
சரி.
சரி,
அடித்தேன்.
ஆ சரி.
அங்கே போனேன், சாமி உண்டாடி பார்த்தாரு.
அம்மா.
ஏலே, நீ எனக்கு வாங்கிட்டு வந்த சரக்கு நீ ஆற்றுக்குள்ளே வச்சு அடிச்சால?
ஆ அடிச்சால
சாமி தெரியாமல் செஞ்சிட்டேன், இன்னும் இன்னமும் வரும்போது புல் வாங்கிட்டு வரேன் சாமி அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டு வந்தேன்.
என் வாய் நாக்கு கிடக்க மாட்டேன்ட்டு ஐயா. ஆமா, கரெக்டா அப்படித்தான் இருக்கணும்.
ஆனால் அம்மன் கோயிலுக்கு வந்தால் நல்ல சைவமாக வரணும்.
ஆமா, சுத்தமா வரணும்.
அதே தான் அதே தான். சரி போட்டு.
அப்படி இல்லைன்னா அம்மா கண்ணை கட்டுவேன்.
நீ நீ எந்த சாமிக்கு ஆப்பு வாங்கிட்டு போ, வைக்க சாமி உனக்கு ஆப்பு வைக்கத்தான் போகுது.
ஆ ஆ போச்சிருச்சுல, இனிமே என்ன வைக்க போகுது? சரி,
அதனால இப்ப இந்த வல்லரக்கராட்சதன் கைலாச மாமலைக்கு வந்து கடவுளாகப்பட்ட சிவபெருமானை கண்டு அடிபணிந்து வணங்கி நிற்கின்றான்.
ஆ ஆமையா என்னய்யா ஆமா.
முக்காலும் சுற்றி வந்தான், முடி வணங்கி நமஸ்கரித்தான்.
ஆமா.
நான்கு வேளை சுற்றி வந்தான், நாதனை நமஸ்கரித்தான்.
நமஸ்கரித்தார்.
ஐந்து வேளை சுற்றி வந்த ஆண்டவனை நமஸ்கரித்தே
ஆமையா.
இறைவன் ஏறிட்டு பார்த்தான்.
வருகின்றார்.
இவன் தான் வல்லரக்கனா?
இவன் தானா?
இவனாகத்தான் இருக்குமா?
ஆ இருக்குமா?
இந்த அரக்கனுக்கு நம்ம மேல என்ன ஒரு அன்பு!
ஆ என்ன ஒரு அம்பு!
நம்மளை பார்த்த உடனே எவ்வளவு பட்டு பயந்து பணிந்து நம்மளை பார்த்து கும்பிட்ட கையை கீழே போடாம நிக்கானே இந்த அரக்கன் அப்படின்னு ஆண்டவன் நினைக்காரு.
ஆமையா. அரக்க சரிதானே.
அவன் கும்பிட்டு தான் நிக்கா.
நிக்கா.
கும்பிட்டு நின்னாலும் கும்பிடுலையும் பல கும்பிடு இருக்கு பாத்துக்கோ.
ஆமா, நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஆமா, சாதாரணமா ஒருத்தன் கும்பிட்டாம்னா சரி பரவாயில்ல வாங்கன்னு கேட்காங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டு எல்லாரும் சௌக்கியமா அப்படின்னா அதோட முடிஞ்சு போச்சு.
ஆ ஆமா சரிதான். ஆமா சரிதான்.
சிலவங்க வந்த உடனே குப்புற விழுந்துருவான் பாத்துக்க, கூட கும்பிடு போடுவான்.
ஆ ஆமா, கும்பிடு கும்பிடு போடுவாங்க.
ஒரு சிலவங்க துண்டை கையில போட்டு அப்படி பார்த்து பண்ணி நிற்பாங்க,
பிறகு
அப்படியா?
வாங்க வாங்கம்பாங்க.
ஆ
ஒரு சிலவன் ஒண்ணும் இல்லாதவன் நம்ம ஏன் பயப்படணும், எவர் வந்தா நமக்கு என்ன, நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்ப்போம், நம்ம பாட்டை போய்கிட்டு இருப்போம் அப்படின்னு சில பேர் இருப்பான்.
ஆ அதானே, நமக்கு என்ன? சரிதான். ஆமா சரிதான்.
ஒரு சிலவன் நடிச்சே பேர் வாங்கிடுவான், நம்பர் ஒன் ஆகி போவான்.
அதே தான் அதே தான். ஆமையா. ஆ ஆமா.
பல விதங்கள் இருக்கு.
அப்போ கும்பிட்டுலையும் கூல கும்பிடு போட்டு நிக்காமல யாரை நம்பினாலும் இந்த கூல கும்பிடு போடுறவங்களை மட்டும் நம்பவே கூடாது.
ஆ நிக்கா. ஆ நம்பக்கூடாது.
ஏன் அப்படின்னா கூட இருந்தே அவன் குழியை தோண்டுதாம்னு அர்த்தம்.
என்னய்யா? ஆமா, குழி பறிக்கும்.
கரெக்டு.
ஆ சரி.
பிறகு வேற ஒண்ணும் இல்லை.
ஆமையா.
ஆஹ் அப்போ இந்த வல்லரக்கம் பட்டு பயந்து நிற்பதை அறியாமல் ஆண்டவன், அப்பா வல்லரக்கா வா என் பக்கத்திலே வந்து உட்காரு, உன் தவத்த மாதிரி நான் உலகத்துல எங்கேயுமே பார்க்கலடா, உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, நான் இப்பவே தாரேன் என்றா ஆண்டவன் சொன்ன போது, ஆண்டவா பரம்பொருளே, பாதாள உலகத்தில் உங்கள் அருளால் எந்த குறையுமே கிடையாது.
ஆ ஆண்டவன் என்னய்யா? வந்தேன் ஐயா. பார்க்கல. ஆ உடனே தரப்ப. ஆமையா. ஐயா, கிடையாது.
எனக்கு மண்ணும் மனை இருக்கு, பொன்னும் பொருள் இருக்கு, சொத்து சுகம் இருக்கு, எனக்கு சொந்தமாக ஒரு மனைவியும் இருக்கிறார்.
ஆ இருக்கு. சரிதானே, சொந்தமா மனைவி இருக்காள.
பிறகு
எங்களுக்கெல்லாம் என்ன எப்படின்னு பார்த்த
என்ன வாடகை
நாங்களாம் என்ன அப்புறம் வாடகைக்கா வாங்கி வச்சிருக்கோம், எல்லாத்துக்கும் சொந்த மனைவி தானே.
இல்லை கேட்டு. அதானே,
வாடகைக்கே வைக்க முடியுமா?
முடியாது.
ஆ சொந்த
சொந்தமா மனைவின்னா அந்த அரைக்கே ஒன்ன கல்யாணம் முடித்து ஊர்ல விட்டுட்டு ஒழுங்கா தவம் இருக்க வந்திருக்கான்.
ஆ சரிதான்.
நீங்க என்ன என் தாத்தா அப்படியா இருக்காரு?
அவர் எப்படி இருக்காரு?
நான்
அவர் பைக்கை தூக்கிக்கிட்டு மேக்க ஒருக்க போறாரு, கிழக்க ஒருக்க வராரு.
ஆமா, ஏற்கனவே அவர் ரெண்டு சம்சாரம்.
ஆ
அப்படியா?
மேல வீட்டுக்கு போற மூத்த வட்ட போனோம்னா,
ரெண்டு சம்சவா?
ஆ
ஆமா மூத்த வட்ட போனாருன்னா,
ஆ
சரி.
ஐயா இன்னைக்கு நான் சோறு பொங்கலை, எனக்கு உடம்புக்கே சரியில்லை, இன்னைக்கு நீங்க கிழக்க போங்க, போ.
ஆ சரியில்லை. ஆ
அவ சோறு வாங்கி வச்சிருக்கா, போய் தின்னும்.
ஆமா, அவ பொங்கி வச்சிருப்பா,
ஆ
சரி.
நல்லா சாப்பிட்டு வாங்க அப்படின்பா மேல வீட்டுக்காரி.
இவர் போறோம்னு சொன்னா விட மாட்டா.
ச ஆ
அன்னைக்கு அவ சாப்பாடு பொங்கலன்னா போறேன்ருவா.
ஆமா போறேன்ருவா.
ஆ சரி.
இவர் கிழக்கு மேல போவாரு. அங்க போய் கேட்டா நீங்க மேக்க சாப்பிட்டீங்கன்னு நினைச்சு
ஆ
நான் சாப்பிட்டுட்டேனே
சரி.
நான் சோத்த பொங்கல, ஆமா சட்டி கழுவி போட்டாச்சு
பானை சட்டி.
ஆ சரி.
அப்படின்பா. அப்புறம் ரெண்டாவது மேக்க மரம் வருவாரு.
அப்படியா?
ஆமா, மேற்கும் கிழக்கும் அலைய வெட்டிதான்.
இதுதான் வேலை.
அப்புறம் ரெண்டு பொண்டாட்டி கட்டினா,
அப்படியா?
அதான்
ஒரு பொண்டாட்டினா கரெக்டா சோத்த பொங்கி ரெடியா நமக்கு வச்சிருப்பா.
ஆ ஆ ஆமையா.
ஒன்ன கட்டுனா உரியில சோறு,
சரி.
ஆமா
ரெண்ட கட்டுனா முகத்துல கயிறு.
கரெக்டு.
அப்புறம் அப்படித்தானே இருக்கும்.
ஆமா, ஒன்னை கட்டினா ஒழுக்கமா இருக்கும்,
அதேதான் அதேதான். ஆ
ம்.
ரெண்டை கட்டினா சீரழிஞ்சு தான் போன என்ன செய்ய முடியும்?
அதான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, அழகு போல பெண்டாட்டி இருந்தாலும் குரங்கு போல ஒரு வப்பாட்டி வேணுமா?
ஆ என்ன சொன்னாங்க? அழகு போல ஒரு மனைவி இருந்தாலும் குரங்கு போல.
ஆமா, வைப்பாட்டி வேணும்னு சொல்லியிருக்காங்க சொல்லவிட பெரியவங்க.
ஓ, அந்த காலத்துல கரெக்டா பெரியவங்க சொன்னா தப்பா இருக்காது.
ஆமா, அறுபது லட்சம் அறுபது லட்சம் ரூபா கொடுத்து கார் வாங்கினாலும் அதுக்கு ஒரு செப்பினி தேவை.
கரெக்டா சொன்ன. கார் வாங்கினாலும் எதுக்கு
கார் கொடுக்கும் போதே ஒரு செப்பினியை கொடுப்பாங்க, செப்பினி டயரு.
எது கொடுக்காங்க? ஆ ஆமா, போகும்போது
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நடு காடுக்குள்ளே போகும்போது ரோடு கொஞ்சம் மோசமாக இருந்து ஒரு முள்ளுக்குள்ளே அடிச்சிருச்சுன்னு வைங்க, அந்த டயரை தூக்கி மாட்டினா தான் கார் போகும்.
ஆமா சரி, அதுக்கு டயர்.
காரே ஒரு செப்பினி வச்சிருக்கும் போது இந்த ஆம்பளை ஒரு செப்பினி வச்சுக்கிட்டானே
ஆமா,
ஏ தாத்தா, அது வண்டி, இது வெறும் வாழ்க்கை.
என்ன வண்டி தான். அப்படியா?
பிறகு வெறும் வண்டிக்கும் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு.
சரி, அதானே கேட்டேன்.
ஆ
என்ன வேணாலும் அளக்கலாம், ஆத்தையே கயிறு கட்டி அளக்கலாம், குளத்தை அளக்கலாம், கிணத்தை அளக்கலாம்.
மனுஷ வாழ்க்கை ஆ அளக்கலாம் அளக்கலாம்.
இன்னைக்கும் பாருங்க, பெரிய அறு அறநூறு அடி போர் போடுவாங்க, நூலை கட்டி தண்ணி எத்தனை அடி இருக்குன்னு அளந்துருவாங்க.
அம்மா போடுவாங்க, கரெக்டா பாத்துருவாங்க.
இந்த மனசினுடைய ஆழத்தை இதுவரைக்கும் அளந்தது யாருமே கிடையாது.
மனசுடைய ஆழத்தை நான் அளந்து பார்த்தோம்னா இப்போ வந்து சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இப்போ நம்ம பேர் ஆ சொல்லுங்க. இல்லை ஒன்றும் இல்லை போட்டு ஆ
மனுஷன் வந்து இப்ப நீர் என்ன நினைக்க நான் என்ன நினைக்க தெரிஞ்சுன்னு வைங்களேன், மனுஷன் வாழ்க்கை நிம்மதி இருக்காது.
ஆ தெரிஞ்சுனா அதான் அதான்.
இப்ப நம்ம இருக்கோம், தொழில் பார்த்துட்டு இருக்கோம், நம்ம தொழில் ஒழுங்கா தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ சரி. ஆமா.
இப்ப மாதவி தாய் வந்து கையை காலை ஆட்டுவா.
ஆ என்ன சரிதானே?
அப்ப நம்ம என்ன நினைப்போம்? நம்ம ஒழுங்கா தானே அடிக்கும், ஏன் ஓயாம கையை காலை ஆட்டுதா, இவளுக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு மனசு நினைப்போம்.
ஆ ஆ சரிதானே?
இந்த நம்ம நினைக்க அவளுக்கு தெரிஞ்சதுன்னா அவ வருத்தப்படுவா.
தெரிஞ்சதுன்னா ஆ கண்டிப்பா.
அத சொல்லியாச்சு. பிற என்ன
வேற என்னத்த?
அப்படிங்கும்போது
ஆ
எப்படி சொல்லது வழி இல்லாம
அதனால வந்து உங்க மனசுல உள்ளது எனக்கு தெரியக்கூடாது, என் மனசுல உள்ளது உமக்கு தெரியக்கூடாது.
ஆமையா கூடாது.
நீ வார உங்க பங்குல
அதான் அதுதான் அதான் சொல்லியிருக்காங்க.
என்னய்யா?
இதுவரைக்கும் அதாவது இன்று நடப்பது தெரியும், நாளை நடப்பது யாருக்கும் தெரியுமா?
ஆமா, ஆ தெரியும், தெரியாது,
இதுவரைக்கும் எந்த ஞானியாலையும் அறிய முடியலையா.
கண்டுபிடிக்க முடியாது,
பெரிய பெரிய ஞானிகளே நாளைக்கு நடக்கக்கூடிய தெரியாதான்.
தெரியாது தெரியாது.
அதே மாதிரி மனசுடைய மனசு அப்படி போகும் இப்படி
ஆமா,
ஏ தாத்தா, நீ சொன்னலாம் ஸ்டெப் நீ வேணும்னு நான் அதுக்கு முடியல, இரு.
போகும். என்னதான்? ஆமா.
ஆனா இப்ப என் மனசுல உள்ள என்னென்ன தெரிஞ்சதுன்னா என்ன யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க.
என்ன என்ன? சரி. ஆ
ஆனா ஒரு சில பேர் தப்பா நினைக்காங்க, நம்மளை பார்த்து தப்பா நினைக்கட்டும், அதை பத்தி ஒண்ணும் இல்லை.
ஆ சரி சரி.
நினைக்க நினைச்சு போட்டோம். நம்ம நிலைமை அவங்களுக்கு தெரியுமா? நம்ம நிலைமை யாருக்கும் தெரியாது.
சரி போட்டோம்.
சரி,
ஆ
அது எங்க விட்ட போய் சரி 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 சரி
அப்ப இந்த வல்லரக்க ராட்சதனாகப்பட்டவை
ஆமா
ஆகப்பட்டவன்.
ஆண்டவனார் சிவபெருமானிடத்திலே வந்து, ஆண்டவா பரம்பொருளே, நான் வாங்க வந்த வரம் எப்பேற்பட்ட வரம் தெரியுமா?
ஆமையா, என்னய்யா, எப்படி ஐயா?
எல்லையிலையும் சிறிய வரம் சிறிய வரம் ஈஸ்வரனை கொடுக்கணுமே,
வராஞ்சேரிய வரும் கொடுக்கணுமே,
பாக்கிலையும் பகுதி வரம்
பகுதி வரும்
பகவானை கொடுக்கணுமே,
ஏ கொடுக்கணுமே,
சீரத்தில் சிறிய வரம் ஆதி சிவனாரை கொடுக்கணுமே,
சிறிய வரும் உமே கொடுக்கணுமே,
கடுகிலையும் சிறிய வரம்
சிறிய வரும்
பெரிய சிறியவா கரை கண்டா கொடுக்க வேணும், எனக்கு கரை கண்டா கொடுக்க வேணும்.
வரும் மே கொடுக்கணுமே, உமே கொடுக்க வேண்டும்.
அப்போ வல்லரக்கன் சொன்ன போது ஆண்டவனும் ஏது சொல்வார்?
ஓது சொல்வாரு
ஏ என் மகனே வல்லர, நீ எந்த வரம் கேட்டான் அதை என்னிடத்தில் கேளுதான்.
யாலோ தாரே.
ஏ அரக்கா, நீ எந்த வரமா இருந்தாலும் என்கிட்ட நேரடியா கேளு, உனக்கு தாரேன்.
என்னய்யா? அந்த ஐயா
நீ காட்டை கட்டி மலையை கட்டி சொன்னா எனக்கு தெரியாதடா.
ஆ தெரியாது.
எதுவா இருந்தாலும் இந்த வரம் இப்படி தாங்கன்னா நான் உனக்கு உடனே தாரேன் அப்படின்னு உடனே அப்போ வல்லரக்கன் சொன்னா, ஏ ஆண்டவா,
அந்த அரை என்னடா? என்ன என்ன சொல்லுகின்ற ஐயா?
இருநூறு இருநூறு போச்சு.
கழிக்கு தான் போறேன். ஏ ஆண்டவா சிவபெருமானே, உங்களை கண்டு நான் வாங்க வந்த வரம்னா நான் வந்த நேரத்துல இருந்து எது வேணாலும் தாரம்னு சொல்லுவீங்க.
ஆண்டவ என்ன? ஆமா ஆ சொல்லுவிய.
ஆனா நீங்க தருவீங்களா தரமாட்டீங்களான்னு எனக்கு தெரியாது.
ஆ தெரியாது.
அதனால இறைவன் பார்வதியின் மீது எனக்கு ஆணையிட்டு கொடுத்த உங்ககிட்ட உண்மையை நான் சொல்லுகின்றேன்.
ஆ சொல்லுகின்றேன்.
சிவன் பார்த்தார், இவ என்ன பார்வதி மேல சத்தியம் கேட்க நம்ம மேல நம்பிக்கை இல்லையா?
என்ன? ஆ இல்லையா?
சரி, இருந்தாலும் நம்ம படைத்த பிள்ளை தானே, அவ என்ன ஒரு பெரிய வரத்தை கேட்க போறா.
ஆமா அதானே.
அதனால ஆதிபராசக்தியின் மீது ஆணையிட்டு கொடுக்க
என்னய்யா? ஆமா
சத்தியம் செய்து தாரம் வார்த்து கொடுத்த போது அரக்கன் வரத்தினுடைய உண்மையை சொல்லுகின்றான்.
என்ன? எப்படி ஐயா?
சாமி ஆண்டவனே பகவானே, படைத்த ஒரு படைப்பான் அங்கே சத்தியமும் கொடுத்த போது சண்டால வல்லரக்கன் படைத்த படைப்பா
வான பால ரேகல் ஆலே
நான் ஒரு மானிடவன், எனக்கு இரண்டு நல்ல கரம் இருக்கு, ஐந்து நல்ல விரல் இருக்கு, ஐந்து விரல் அதற்கு, ஐந்து நல்ல விரல் அதற்கு எனக்கு அக்கினி வரங்கள்
இடந்தான் மிருகியே ரீதியே வரங்கள் வேணோ
அந்த வல்லரக்கன் சொன்னபோது வல்ல சிவன் ஏது சொல்.
போது சொல்வாரே.
ஏ சண்டாள பாவி, ஐந்து விரலுக்கு நீ அக்கினி வரத்தை கேட்கிய, நாளை பின்ன என்ன நினைச்சு உன் தலையில கைய வச்சன்னா உன் தலை வெடித்து நீ செத்து போவடா.
ஏ பாவி, ஆமா, ஆஹா, செத்து போப்ப,
நீ செத்து போனேன்னா அந்த அவ பேரு இந்த ஆண்டவனுக்குத்தானே.
இந்த ஆண்டவனை தானே சேரும்.
அதனால அப்பா ஏ வல்லரக்கா,
ஏ வல்லரக்கா,
யார்
நீ வாழும் மரத்தை கேளுதாரே, வாழும் மரத்தை கேளாத, ஆளும் மரத்தை கேளடா, அழியும் மரம் கேளாத வல்லரக்கா.
கேளாத கேளாத, ஆ கேளாத கேளாத.
ஏ ஆண்டவா, சத்தியம் செய்து கொடுத்த தாங்களே இந்த வார்த்தையை சொல்லலாமா?
என்ன ஆ சொல்லலாம் ஐயா.
ஆணையிட்டு கொடுத்த ஆண்டவா, நீங்களே சத்தியத்தை மீறி நடக்கலாமா?
அம்மா ஆ நடக்கலாம் ஐயா.
அதனால எனக்கு கண்டிப்பாகவே ஐந்து விரலுக்கு அக்கினை வரங்கள் வேணும் என்று கேட்க இறைவன் பார்த்தார்.
ஆமோ. நான் கேட்க போவது. ஆமா,
இவன் நல்லவனா இருந்தா நல்ல புத்தியை சொன்னா சரின்னு கேட்பான்.
இவன் கேப்பான் கேப்பான்.
கெட்டவனுக்கு நம்ம சொன்னாலும் புத்திமதி அவனுக்கு தெரியாது.
ஆமா, கெட்டவனுக்கு நல்லது சொன்னா கேப்பானா?
அவனுக்கு விதி முடியக்கூடிய நேரம், விதி போகும் வழியிலே மதி போகும் என்பார்கள்.
ஆ முடியக்கூடிய நேரம் ஆ என்பார்கள்.
அத மாதிரி இந்த அரக்கனுக்கு அழியும் காலம் வந்தாச்சு. அதனால இவன் ஐந்து விரலுக்கு அக்னி வரத்தை கேட்கான்.
கேட்டான்,
ஆண்டவன் எவ்வளவோ சொல்லி பார்த்தார்.
பார்த்தாரு.
வாழ்த்தாரே வேல்தாரே, மாப்பிள்ளையா இருந்துக்கோ, கைலாசத்தை வச்சுக்கோ, கடவுள் பட்டத்தையே தாரம்னாரு.
ஆமா, இருந்துக்கோ ஆ சொன்னாரு.
இவன் அதுல ஏதாவது கேட்டிருக்கலாம்ல.
வாழக்கூடியவன் தான் கேட்டுப்பானே,
இவன் அதுல எதுவுமே வேண்டாம்னா, அதுல எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு, ஆண்டவா நான் கேட்ட வரத்தை தவிர அடுத்த வரமே எனக்கு வேண்டாம், அக்கினி வரங்களை அரக்கனுக்கு வேணும் என்று சொல்ல,
வேண்டாம்னா நான் சொல்லிவிட்டு நான் வேண்டாம் வேண்டாம் நான் சொன்ன போது
நீர் மட்டும் இப்ப வரத்தை தரலேன்னு வையோ, உலகத்துல ஒரு ஆளு விடாம உம்மை நான் சொல்லுவேன்.
என்ன என்னடா சொல்லுவ?
சத்தியத்தை மறந்த பகவான், புழுவனை பகவான் அப்படின்னு ஒரு ஆளு விடாம உங்களை நான் சொல்லுவேன்.
ஆ பகவான், ஆ பகவான், ஆ சொல்லுவேன் சொல்லுவேன்.
இனி இவனுக்கு நம்ம வரம் கொடுக்காம இருந்தா நமக்கு மோசம் வந்து சேரும்.
ஆ சேரும் சேரும்.
அதனால வரத்தை கொடுக்கணும், சாபத்தை கொடுத்து நாமல் வரம் கொடுக்க வேணும் என்று அவர் எப்படி வரம் கொடுத்தார்?
கொடுக்கணுமா? ஆ வேண்டும் என்று எப்படி கொடுத்தார்?
தந்தேன் தந்தேனடா வல்லர
வல்லரக எனக்கு தந்த
வல்லரக்கன் நீயை ஆளும் மரம் உனக்கு
அட உனக்கு தந்தே
உனக்கு தந்தேன்,
நான் கொடுத்தேன் கொடுத்தேனடா
வல்லரக்க
வல்லர குவளையத்தை ஆளும் மரம் உனக்கு தன் குவளையத்தை ஆளும் மரம் உனக்கு
உனக்கு தந்தே உனக்கு தந்தே.
சாமி தந்த வாரத்துக்கு நீ தவ கொடுமை
கொடுமை செய்த யானா
தந்த வாரத்தாலே தாரணியில் மாண்டு போவாய்.
நீ மாண்டு போவாய்.
நான் கொடுத்த வாரத்துக்கு நீ கொடுமைகள் செய்தையானா
கொடுமைகள் செய்த யானா
கொடுத்த வாரத்தாலே குவளையத்தில் மாண்டு போவாய்.
கோலயத்தில் மாண்டு போவாய்.
தருமம் தவறினியும் நடந்தையா நடந்தையா தந்த வர உன்னை சுட்டி எரிக்கும்.
நடந்த யான யான எரிக்கும் வேடா சுட்டி எரிக்கும் வேடா.
நான் தந்த வர உன்னை சுட்டி எரிக்கும். நீதி தவறினியும் நடந்தையா நடந்தையா நிச்சயமா இந்த வாரம் உன்னை நிச்சயமா இந்த வாரம்
நடந்த யான யான அட உன்னை கொல்லுவா வார உன்னை கொல்லுவா.
வார வாங்க மட்டும் வணங்கி நின்றான். வாங்கியது நிமிர்ந்திடு, அவன் கொடுக்க மட்டும் குனிந்திடு.
நின்றானே நின்றான்
கொடுத்த பின்னால் எழுந்தது எலிய போல இருந்தவன்
தரித்தான் தரக
யானை போல நிற்க
ஆன
துரும்பு போல இருந்தவன் துள்ளுதானை சிங்கம் போல் போறவன்னு சொல்லலை, போயிட்டு வாரவன்னு சொல்லலை.
தரக்கனு போல லலையா லலையா.
மரத்தை வாங்கினா வாய்வு வேகம் ஆன வேகமா வாரான் வல்லரக்கன்.
அரக்கன் வருகின்றான்.
அவன் வரும்போது ஆகாத நேரம் அமடு வருங்காலம்.
ஆமா காலம்.
நாரத மகாமுனிவர் வந்தார்.
ஆமா என்ன விடும் விடும் மறிக்காரும்
ஏ நாரதா, வழிய விடு, நீ வழி முன்னால மறிச்சு நின்னேன்னு வையே, உன்னை நீட்டி இங்கே எரிச்சு நான் சாம்பலாக்கிடுவேன்.
என்னாகும்? நீ என்ன தீபந்த மாட வச்சிருக்க?
யாரக்கா ஒண்ணுமே பேசல, நான் பாட்டுக்கு வந்தேன், உன்னை பார்த்து எரிச்சிருவோம்.
என்ன? ஆ வந்தேன்.
இங்க என்னடா வச்சிருக்க?
அதானே ஏகே பாட்டி சிவன் வச்சிருக்க. என்ன வச்சிருக்கடி?
ஏ நாரதா, நான் ஆண்டவனை கண்ட ஐந்து விரலுக்கும் அக்கினி வரத்தை வாங்கிட்டு வரோம்யா.
என்ன? அக்கினி வரத்தை வாங்கிட்டு வர தூர விலவும்.
அக்கினி வரமா?
அதே தான்.
ஏடா ஆண்டவன் அள்ளி கொடுத்தாரா சொல்லி கொடுத்தாரா எப்படி கொடுத்தாரு?
என்ன? அள்ளியும் தல்ல முள்ளியும் தல்ல பொட்டணமாவும் தல்ல எடை ஓட்டும் கொடுக்கல.
ஆ ஆ
தந்தேன் தந்தேன் என்று மூணு நேரம் சத்தியம் பண்ணி தந்தார்.
போடா புத்தி கெட்ட பையில.
யாருக்கு புத்தி இல்ல?
ஆண்டவன் தந்தை முன்னாரா இவன் வந்துகிட்டு இருக்கானா?
இதரும் குணங்கட்டாப்புல பேசாரும் யாவும் பேசும்.
ஆ அதாவது
கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா?
என்ன? ஆ சொல்லு.
சொல்லும்,
ஆ சொல்லையா,
ஆ
என்ன கணக்கு இருக்கு?
அறிவு இருக்கா?
அதாவது பகவான் தந்தவன் சொல்றா, நீ வந்தவன் வந்துட்டு இருக்கியா கூறுகட்டவன, அதனால அப்படி சொல்லுதா.
ஆ அதானே.
அப்புறம் ஆ
அதாவது இதுவரைக்கும் இந்த இந்த வரத்தை சோதிச்சியாடா?
ஆ சோதிச்சியா?
சோதிக்கல எனக்கு.
அட கூறுகட்ட மனுஷா.
அதாவது பார்வதி மேல் சத்தியமா மூணு நேரம் சத்தியம் பண்ணி தந்தம்னு சொன்னாரு.
ஆ ஆ சொன்னாரு.
ஆனா பகவான் வந்து ஏமாத்துக்கார மனுஷன், நிறைய பேரை ஏமாத்திருக்காரு.
ஆமா ஆமாடா ஆமாடா,
அதுல நீ ஒரு ஏமாந்த மனுஷன், ஏமாந்துட்டு வர.
அதான கரெக்டு. வார
தென்னலங்க ராவணேஸ்வரனுக்கு வரத்தை கொடுத்தார்.
ஆ கொடுத்தார்.
என்ன வரம் கொடுத்தார்?
என்ன வரும்?
அதாவது ஏழரை கோடி வரம் வேணும்னு கேட்டான்.
அம்மா ஆயில் வரும், ஆயில் வரும்.
ஆயுள் வர ஏழரை கோடி கேட்டான்.
ஆமா,
ஏழரை கோடி வர்றதுக்கு ஏழு கோடியை வச்சுக்கிட்டு அரை கோடி ஆயுள் வரத்தை கொடுத்தார்.
வரத்துக்கு ஏழு கோடி போக ஆ தந்தவன் சொன்னார்.
அதை வச்சே அவன் அந்த இலங்காபுரி பட்டணத்தை ஆட்டி படைச்சிக்கிட்டு வந்தான்.
ஆமா, ஆண்டு வந்தான்.
வரும்போது அதே மாதிரி மனைவிய கொண்ட மனைவியை கேட்ட பார்வதா தேவியை கேட்ட போது அவன் என்ன
சரி. ஆமா, கேட்டா கேட்ட போது
வண்டை பிடித்த பெண்ணாக்கி ராவணேஸ்வரன் மனைவி மண்டோதரிய கொடுத்தாரு.
ஆமையா ஆ
ஆ அப்ப இந்த சிவனை பத்தி உனக்கு தெரியுமாடா?
வெறும் ஏமாத்து மனுஷன்,
அதனால வரம் தந்தாரா தரலையான்னு உனக்கு உண்மை தெரியுமா?
தெரியாது,
ஊர்ல போய் இந்த வரம் பலிக்கலைன்னா நீ என்ன செய்வ?
ஒன்றும் செய்ய முடியாது.
அதனால இப்பவே நீ பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு வீட்டுக்கு போ அப்படி என்று சொன்ன போது அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் ஆட்டுவண்டே சம்மதித்தே, ஆட்டுவண்டே சம்மதித்தே, அம்மா ஆண்டவனை எரித்தமானார் ஆதி கைலாசம் நமக்கு சொந்தம், ஈசனையும் எரித்தமானார் இவ்வுலகம் நமக்கு சொந்தம், கடவுளையும் எரித்தமானால்
அவன் வீட்டுக்கு பாப்பா. ஆமையா என்ன செய்கின்றான்? சம்மதித்து சம்மதித்து எரித்தோமானால் சொந்தம் நமக்கு சொந்தம். எரித்தோமானால் நமக்கு சொந்தம். எரித்தமான
எரித்தமான் கைலாசம் நமக்கு
ஆன சொந்தம்.
நமக்கு சொந்தம்
ஆதி கைலாசம் நமக்கு சொந்தம்.
சொந்தம் நமக்கு சொந்தம்.
அந்த பார்வதி வருவாளே பத்தவன்று அழைப்பான்.
அல்லாஹ் வாழ
மூத்த மகன் கணபதி நம்மள அப்பா வந்து அழைப்பான்.
பதியோ வானே
பார்வதி வருவா நம்மளை பத்தா என்று கூப்பிடுவா.
அமையா
கணபதி வருவா நாமளை அப்பா என்று அழைப்பார்.
ஆமா
அன்போடு தன் பக்கத்திலே அமர வைக்கலாம் அல்லவா?
அல்லவா
தேவாதி தேவர்கள் எல்லாம் திருப்பணிகள் செய்வார்கள்.
செய்வார்கள்.
மூவர்கள் எல்லாம் முடி வணங்கி நமஸ்கரித்து நிற்பார்கள்.
ஆமா
அப்ப வருங்கால கடவுளே நம்மளா இருக்கலாமே அப்படின்னு சிவனை எரித்தா சிவ உலகமே நமக்குன்னு அரைக்க நினைக்கான்.
அவன் நம்ம தானே அவன் நினைச்சா.
அவன் நினை.